Welcome to கதைகளின் குரலோசை. நான் உங்கள் மகிழினி. இப்போ நம்ம கேட்டுட்டு இருக்க கதை என்னன்னா, பா மோகன் அவர்கள் எழுதிய பாண்டிய நாட்டு பைங்கிளி அப்படிங்கிற கதையை தான் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். இது ஒரு வரலாற்று சார்ந்த கற்பனை கதை தான். இப்போ நம்ம அத்தியாயம் ஒன்பதுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து நீங்கள் கதை கேட்டீங்கன்னா உங்களுக்கு கதை புரியாது. அதனால் இதுக்கு முந்தைய அத்தியாயங்களை கேட்டுட்டு வாங்க. முந்தைய அத்தியாயங்களோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கேட்டுக்கோங்க. சரி, இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாமா? அத்தியாயம் ஒன்பது. இரவில் நடு இரவில் நடந்த சதி. அதுதான் ஒரே வழி என்றால் நான் கூறுவதையும் ஏற்பீர்களா என்று கேட்டான் ஜோட்டதிசன். இங்கு அனைவரது ஆலோசனையும் ஏற்கப்படும் ஜோட்டதிசா, நீ உன் கருத்தை தாராளமாக கூறலாம் என்றார் நாகநந்தி. நாம் சங்காவை துணைக்கு அழைத்துக் கொள்ளுவோம். அமைச்சரையும் தளபதியையும் மர்ம மன்னனையும் எதிர்த்து போராடுவோம். அவர்களை அழித்துவிட்டு ஆட்சியையும் பிடிப்போம். அதன் பிறகு என்று சற்று நிறுத்தினான் ஜோட்டதிசன். அவன் கூறுவதையே பொறுமையுடன் கேட்டுக்கொண்டிருந்தார் நாகநந்தி. ம், மேலே சொல் என்றார் நாகநந்தி. அதன் பிறகு சங்காவை கொன்று விடுவோம் என்றான் ஜோட்டதிசன். அதை கேட்டு நாகநந்தி அதிர்ந்தே விட்டார். நன்றாக இருக்கிறது உன் நியாயம் ஜோட்டதிசா. சங்காவின் உதவி வேண்டும், அவள் படை வேண்டும். ஆனால் நம் வேலை முடிந்த பிறகு அவளை கொன்றுவிட வேண்டுமா என்று கேட்டார் நாகநந்தி. ஆம் பிக்குவே, அவளால் நமக்கு பின்னாளில் தொந்தரவுதான் வரும். நம்மையே அழிக்க நினைத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஏன், என்னைப் போலவே அவளும் நினைக்கலாம் அல்லவா என்று கேட்டான் ஜோட்டதிசன். எப்படி என்று கேட்டான் தாதுசேனன். கணவனையும் இழந்து ஆட்சியையும் இழந்து தப்பி ஓடிவிட்டவளுக்கு நாமே வலுவில் உதவி செய்து அவள் உதவியை பெற்று வெற்றி பெற்ற பிறகு நம் உதவி அவளுக்கு தேவைப்பட்ட தேவைப்படாதல்லவா? அதனால் நாம் அவளை ஒழித்து கட்ட எண்ணலாம் அல்லவா என்று கேட்டான் ஜோட்டதிசன். நாகநந்தி அவன் பேசுவதையே கேட்டுக்கொண்டு அமைதியாக இருந்தார். என்ன ஒருவரும் பதில் கூறவில்லை என்று க என் கருத்தில் நியாயம் இருப்பதை உணர்வீர்களா? வெளிப்படையாக கூறுங்கள் என்றான் ஜோட்டதிசன். தாதுசேனன் எதையோ பேச எழுந்தான். ஆனால் நாகநந்தி அவனை சைகை காட்டி அமரச் சொன்னார். அவனும் பேசாமல் அமர்ந்து கொண்டான். ஜோட்டதிசா, உன் கருத்திலும் நியாயம் இருக்கிறது. அதை இப்போது யோசிக்க வேண்டாம். முதலில் அவள் ஆதரவை பெறுவோம், தாக்குதலை தொடருவோம், வெற்றி பெறுவோம். அதன் பிறகு உன் முடிவை செய்வோம். இப்போது முதலில் நடக்க வேண்டியவற்றை கவனிப்போம் என்றார் நாகநந்தி. இல்லை, இறுதியான முடிவு இதில் இல்லை, தெளிவாக கூறிவிடுங்கள் என்றான் ஜோட்டதிசன். தளபதி, உங்கள் முடிவை மாமா மறுக்கவில்லையே, கடைசியில் கவனிப்போம் என்றுதானே கூறுகிறார். முதலில் அவள் ஆதரவு நமக்கு கிடைக்கிறதா என்று பார்க்க வேண்டுமல்லவா? அதன் பிறகுதானே அவளை என்ன செய்வது என்று யோசிக்க வேண்டும் என்றான் தாதுசேனன். எல்லோரும் அதை ஆமோதித்தார்கள். சரி, அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான் ஜோட்டதிசன்.
சங்கா எங்கிருக்கிறாள் என்று தெரியுமா என்று கேட்டார் நாகநந்தி. அவள் உரோக நாட்டில் இருப்பதாக எனக்கு தகவல் கிடைத்திருக்கிறது என்றான் ஒரு தளபதி. அதாவது தெற்கு எல்லைக்கு சென்று விட்டாள், அப்படித்தானே? ஆம், அதுதான் அவளுக்கு பாதுகாப்பான இடமாக இருக்கும் என்றான் தளபதி. சரி, அப்படியானால் முதலில் தூது செல்ல வேண்டும் என்றார் நாகநந்தி. யார் செல்வது என்று கேட்டான் ஜோட்டதிசன். நீதான் என்றார் நாகநந்தி. ஆம், நீதான் செல்ல வேண்டும். உன்னோடு தாதுசேனன் வருவான். ஏன் அவரை மட்டும் அனுப்பலாமே என்று கேட்டான் ஜோட்டதிசன். ஜோட்டதிசா, நான் யோசனை இல்லாமல் இந்த யோசனையை கூறவில்லை. தாதுசேனன் இனிமேல் புத்த பிக்கு இல்லை, சிங்களத்தின் வருங்கால மன்னன். அவனுக்கு அரசியல் பாடங்களை தேவையான அளவு நான் போதித்து விட்டேன். இப்போது அவனுக்கு போர் பயிற்சி தேவை. உரோக நாட்டிற்கு செல்லும் வழியெங்கும் அவனுக்கு போர்க்கலையை நீ கற்றுக்கொடு. போர் பயிற்சியும் தூதும் ஒரே நேரத்தில் நடக்கப்படும் என்றார் நாகநந்தி. நாளை இரவு புறப்படுங்கள் என்றார் நாகநந்தி. இவரை காணவில்லை என்று அரண்மனையில் தேட மாட்டார்களா என்று கேட்டான் ஒரு தளபதி. கேட்டால் அதலங்களுக்கு சிகிச்சை அளிக்க ஒரு மருத்துவரை அழைத்து வரப் போவதாகவும் அதற்கு நான் அனுப்பியதாகவும் நாளை காலையில் தெரிவித்து விடு. அதற்கான உத்தரவு ஓலையையும் உனக்கு தந்து விடுகிறேன். நாளை மாலை புத்த விகாரத்திற்கு வந்து வாடு. அங்கிருந்து இருவரும் புறப்படுங்கள். இதில் யாருக்கும் சந்தேகம் வராது. ஆனால் சோட்டதிசா, அவ்வப்போது எனக்கு தகவல் கொடுத்து கொண்டிரு. இப்போது நாம் கலையலாம் என்றார் நாகநந்தி. அனைவரும் அவரை வணங்கிவிட்டு புறப்பட்டார்கள். நாகநந்தி புறப்படாமல் ஆசனத்திலேயே அமர்ந்திருந்தார். மாமா, நாம் புறப்பட வேண்டாமா என்று கேட்டான் தாதுசேனன். புறப்படலாம் என்று கூறியவர் ஏதோ யோசனையில் ஆழ்ந்திருந்தார். என்ன மாமா யோசனை செய்கிறீர்கள் என்று கேட்டான் தாதுசேனன். எல்லோரும் போய்விட்டார்களா என்று பார் என்றார் நாகநந்தி. தாதுசேனன் எழுந்து சென்று மூடியிருந்த சாளரத்தின் வழியாக பார்த்தான். அனைவரும் தூரத்தில் செல்வது நிழற்படம் போல் தெரிந்தது என்று எண்ணி பார்த்தான். அனைவருமே போவதைக் கண்டு திருப்தி அடைந்தவனாக திரும்பி வந்தான். மாமா, அனைவரும் போய்விட்டார்கள் என்றான் தாதுசேனன். நன்றாக பார்த்தாயா? யாரும் இங்கு மறைந்திருந்து நம்மை கண்காணிக்கவில்லையே என்று கேட்டார் நாகநந்தி. இல்லை மாமா, எண்ணி பார்த்து விட்டேன். அனைவரும் போய்விட்டார்கள். நல்லது, இப்படி உட்கார் என்று ஆசனத்தை காட்டினார். தாதுசேனனும் அவர் அருகில் இருந்த ஆசனத்தில் அமர்ந்தான். அவரை குழப்பத்துடன் பார்த்தான். இவர் மனதில் புதிதாக ஏதோ திட்டம் உருவாகி உள்ளது என்று நினைத்தான். அதை அவரே கூறட்டும் என்று காத்திருந்தான். அவரோ உடனே பேசுவதாக இல்லை. மனதிற்குள் ஏதேதோ யோசனைகளை ஓடவிட்டு கொண்டிருந்தார்.
என்ன மாமா, புதிய திட்டம் எதுவும் உருவாகி உள்ளதா என்று கேட்டார் தாதுசேனன். ஆம் தாதுசேனா, ஜோட்டதிசன் கூறியதிலிருந்து புதிதாக ஒரு திட்டம் உருவாகிவிட்டது. என்ன மாமா அது? நாம் சங்காவை துணைக்கு அழைத்துக் கொள்கிறோம், போர் தொடுக்கிறோம், வெற்றி பெறுகிறோம், ஆட்சியையும் பிடிக்கிறோம், கடைசியில் சங்காவை கொலை செய்கிறோம். இதுதானே ஜோட்டதிசன் கூறியது? ஆம் மாமா, அப்படித்தான் கூறினார். இது சரி வருமா? நிச்சயம் சரி வராது மாமா. சங்கா புத்திசாலியாக இருந்தால் ஜோட்டதிசன் கூறியது நடக்கும். ஆம், அதனால் இந்த திட்டத்தை சற்று மாற்றி பார்ப்போம் என்றார் நாகநந்தி. என்ன மாமா அது? நீங்கள் தூது போகப் போகிறீர்களா? அதில் எந்த மாற்றமும் இல்லை. போவதற்குள் போர் பயிற்சி பெற்று விடுகிறாய். அதிலும் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் சங்காவை சந்தித்த பிறகு நீ அவளை என்று சற்று நிறுத்தினார் நாகநந்தி. நான் அவளை என்ன என்று கேட்டான் தாதுசேனன் ஒன்றும் புரியாமல். நீ அவளை மணந்து கொள் என்று ஒரு இடியை தூக்கி போட்டார் நாகநந்தி. மாமா, இது என்ன அபத்தம்? அவள் ஏற்கனவே திருமணமானவள். நானோ ஒரு புத்த துறவி. இது எப்படி சாத்தியமாகும்? நீங்கள் புத்த துறவியா இல்லை வேறு யாரோவா? இப்படியெல்லாம் சிந்திக்கிறீர்களே என்று படபடப்புடன் கேட்டான் தாதுசேனன். தாதுசேனா, துறவி துறவியாய் இருக்கும் வரைதான் துறவி. அவன் அரசியலில் நுழைந்து விட்டால், அவன் மட்டுமல்ல யாருமே அரசியலில் நுழைந்து விட்டால் இப்படித்தான் யோசனை வரும். இது ஒரு அரசியல் பாடம் தாதுசேனா. நீ அவளை மணந்து கொண்டால் அவள் மட்டுமல்ல, அவளின் திரண்ட செல்வங்களும் அவள் படையும் உன் வசமாகுமல்லவா? ஆனால் மாமா, அவள் ஏற்கனவே திருமணமானவள். இதற்கு சம்மதிக்க மாட்டாள். அவள் திருமணமானவள்தான், ஆனால் கணவனை இழந்தவள். அவள் மணக்கப் போவது ஒரு சிங்களனை. அவளுக்கு சிங்கள வெறி அதிகம். அதனால் கவலைப்பட மாட்டாள். சிங்களனை மணந்து சிங்கள சிம்மான சிம்மாசனத்தில் அமர அவளுக்கு கசக்குமா? நீ வேண்டுமானால் இவள் திருமணமானவள் என்று தயங்கினாலும் மன்னனான பிறகு நீ எத்தனை குமரி பெண்களை வேண்டுமானாலும் மணந்து கொள்ளலாமே. மன்னர்களுக்கு திருமண தடையோ கிடையாதே. அதனால் நீ இதை செய்ய வேண்டும் என்று அரியணையில் அமர அமர இதை செய்துதான் ஆக வேண்டும் என்றார் நாகநந்தி உறுதியாக. அவள் இதற்கு சம்மதிக்க வேண்டுமே என்று கேட்டான் தாதுசேனன். அது உன் கையில்தான் இருக்கிறது. உன் சாமர்த்தியத்தை காட்டி அவளை மணக்க வேண்டியது உன் பொறுப்பு. அவளும் இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை இழக்க தயாராக மாட்டாள். அதனால் தயங்க வேண்டாம் என்று அவனுக்கு தைரியம் கொடுத்தார் நாகநந்தி. இதற்கு ஜோட்டதிசன் ஒப்புக்கொள்ள வேண்டுமே? அதை நான் பார்த்து கொள்கிறேன். நீ அவளை சந்தித்த பிறகு அவளிடம் காதலை வளர்க்க நாள் பிறக்கும். அதனால் தூது பேச்சு வார்த்தையை வளர்த்து கொண்டே இரு. இந்த காதல் விவகாரம் மட்டும் ஜோட்டதிசனுக்கு தெரிய வேண்டாம். சமயம் வரும்போது நானே அவனிடம் கூறுகிறேன் என்றார் நாகநந்தி. தாதுசேனன் அவரை ஆச்சரியத்துடன் பார்த்தான். அத்தியாயம் ஒன்பது இதோட நிறைவடைந்தது. அத்தியாயம் பத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அத்தியாயம் பத்து. சிங்களக்கரையில். சேது கடற்கரை மீனவ குப்பத்திலிருந்து மறுநாள் காலையில் ஒரு படகை ஏற்பாடு செய்து கொடுத்தான் குப்பத்து தலைவன் சுறா. அதில் இளமாறனும் கயல்விழியும் ஏறிக்கொண்டார்கள். அம்மா, உங்களோடு இந்த இருவரும் படகோட்டி வருவார்கள். இவர்கள் எந்த அலையிலும் எதிர்த்து படகை செலுத்த வல்லவர்கள். அதோடு கடல் வழியை எல்லாம் அறிந்தவர்கள். சூரியன் இருக்கும் திசையை தெரிந்து கொண்டு படகு செலுத்துவார்கள். இவர்களோடு நம்பிக்கையாக நீங்கள் பயணம் செய்யலாம். வெற்றியோடு போய் வாருங்கள் என்று வாழ்த்தினார் குப்பத்து தலைவர் சுறா. படகோட்டிகளும் படகை சற்று தூரம் கடலில் தள்ளிவிட்டு பாய்ந்து படகில் ஏறிக்கொண்டார்கள். படகில் அவர்களுக்கு வேண்டிய உணவும் நீரும் வைக்கப்பட்டிருந்தது. படகு சற்று நீளமாகவும் சுமை குறைவாகவும் இருந்தது. அதுதான் படகை வேகமாக செலுத்த இயலும் என்று கூறி அந்த படகை ஏற்பாடு செய்திருந்தார் சுறா சுறா. படகு கடற்கரையில் நின்றவர்களின் கண்களை விட்டு மறைந்து வெகு தூரம் சென்றது. தூரம் செல்ல செல்ல கடலில் உள்ள மீன்கள் துள்ளி துள்ளி அவர்களுக்கு அழகை காட்டியது. படகு பயணம் உல்லாசமாகவே இருந்தது அவர்களுக்கு. இளமாறன் அருகில் நெருக்கமாக அமர்ந்து கொண்டாள் கயல்விழி. படகு ஓட்டுபவர்கள் அவர்களுக்கு எதிர்புறம் முதுகை காட்டி அமர்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களின் நெருக்கத்திற்கு எந்த தடையும் இல்லாமல் இருந்தது. கயல்விழி, நமது பயணத்தை நினைத்தால் ஆச்சரியமாக இருக்கிறது அல்லவா என்று கேட்டான் இளமாறன். இதில் ஆச்சரியத்திற்கு என்ன இருக்கிறது? ஆம் கயல்விழி, நதிக்கரையில் துவங்கி புரவியில் பயணித்து இப்போது கடலில் சென்று கொண்டிருக்கிறோம். இது ஆச்சரியமில்லையா? லட்சியத்திற்காக பயணம் செய்யும் போது அது பாதைகளை கவனிப்பதில்லை, நமது இலக்குதான் முக்கியம் என்றாள் கயல்விழி. உண்மைதான் கயல்விழி, இலக்கை அடைவதற்குள் இது போன்ற இனிய பயணங்கள் இனிமைதானே என்று கூறி அவளை தன்னோடு சேர்த்து கொண்டான் இளமாறன். கயல்விழியும் அவன் தோளில் நன்றாக சாய்ந்து கொண்டாள். அவன் கை அவள் இடையில் மெல்ல ஊர்ந்தது. இதெல்லாம் அக்கரைக்கு சென்ற பின், அங்குள்ள நிலைமையை தெரிந்து கொண்ட பின்தான் என்றாள் கயல்விழி. ஆனாலும் அவன் விளையாட்டிற்கு தடை கூறாமல் அவனுடன் நன்றாக இணைந்து கொண்டாள். அப்படியே கயல்விழி, நான் அமைதியாகி விட்டேன் என்றான் குறும்பாக. தெரிகிறது தெரிகிறது என்று அவனுடன் சேர்ந்து மெல்ல சிரித்தாள் கயல்விழி. ஐயா, சிங்கள நாட்டை நாம் எப்போது அடைவோம் என்று கேட்டான் இளமாறன். காற்று சாதமா சாதகமாக வீசுகிறது ஐயா. கடலும் அமைதியாக இருக்கிறது. இப்படியே இருந்தால் இன்று இரவோ அல்லது நாளை விடியற்காலையோ அடைந்து விடுவோம். மாதோட்டம் துறைமுகத்தை நோக்கி செல்லலாமல்லவா என்று கேட்டான் ஒரு படகோட்டி திரும்பாமலே. வேண்டாம் ஐயா, மாதோட்டம் துறைமுகம் ஒரு காத தூரம் இருக்கும்போதே அதை விட்டு விலகி அரை காத தூரம் குறைவா அரை காதம் குறைவாக சென்றால் ஒரு மீனவ குப்பம் வரும். அங்கு சென்றால் போதும் என்றான் இளமாறன். அங்கு சிறு சிறு பாறை திட்டுக்கள் இருக்குமே என்று கேட்டான் படகோட்டி. ஆம், அங்குதான். அந்த பாறை திட்டுக்கள் தான் நமக்கு பாதுகாப்பு என்றான் இளமாறன்.
இரவில் சென்றால் அந்தப் பாறைத் திட்டுக்கள் கண்ணுக்குத் தெரியாதல்லவா? என்று கேட்டாள் கயல்விழி. ஆம், அந்தப் பகுதி கண்ணுக்குத் தெரியாதது மட்டுமல்ல, கடல் அலைகளும் சற்று ஆவேசமாகப் பாறைகளில் மோதும் என்றான் இளமாறன். பிறகு எப்படி பத்திரமாகப் போய்ச் சேர முடியும்? என்று கேட்டாள் கயல்விழி. இரவில் நிலவு வானில் நன்றாக ஏறி இறங்கும். ஏனென்றால் இது வளர்பிறை நிலவு. அந்த வெளிச்சத்தை வைத்து பாறையை அடையாளம் கண்டு கொண்டு விலகிச் செல்லலாம் என்றான் இளமாறன். அப்படியானால் சிரமமின்றி கரையை அடைந்து விடலாம் ஐயா என்றான் படகோட்டி. அதன் பிறகு ஒருவரும் பேசிக் கொள்ளவில்லை. சூரியன் உச்சிக்கு வந்தபோது கயல்விழியும் ஒரு படகோட்டியும் உணவு உண்டார்கள். இளமாறன் அதுவரை துடுப்பு தள்ளினான். அடுத்து இளமாறனும் இன்னொரு படகோட்டியும் உணவு உண்டார்கள். கயல்விழி துடுப்பு தள்ளினாள். கடலும் அமைதியாக இருந்ததால் படகு தள்ளாட்டமில்லாமல் சென்றது. உணவை முடித்துக்கொண்டு இளமாறனும் கயல்விழியும் தங்கள் இடத்தில் அமர்ந்து கொள்ள படகோட்டிகள் இருவரும் துடுப்பு போட்டு படகை செலுத்தினார்கள். இரவின் பிற்பகுதியில் இளமாறன் குறிப்பிட்ட பாறை திட்டுக்கள் நிலவொளியில் தெரிய படகோட்டியின் லாவகமாக படகை செலுத்திக் கொண்டே கடை படகோட்டிகள் லாவகமாக படகை செலுத்திக் கொண்டு கரையை அடைந்தார்கள். இளமாறனும் கயல்விழியும் இறங்கிக் கொள்ள படகோட்டி படகோட்டிகளையும் கீழே இறங்க அழைத்தான் இளமாறன். இல்லை ஐயா, எங்கள் கடமை முடிந்து விட்டது. நாங்கள் உடனே திரும்ப வேண்டும். அங்கே எங்கள் தலைவர் காத்திருப்பார் என்றான் படகோட்டி. இரவு ஓய்வெடுத்து விட்டு காலையில் செல்லலாமே என்றான் இளமாறன். எங்களுக்கு ஓய்வு தேவைப்படாது ஐயா. நாங்கள் களைப்பில்லாமல்தான் இருக்கிறோம். நாங்கள் குறிப்பிட்ட நேரத்திற்குள் செல்லாவிட்டால் நமக்கு ஏதோ ஆபத்து நேர்ந்து விட்டது என்று தலைவர் அங்கு கவலைப்படுவார். அதனால் நாங்கள் உடனே திரும்ப வேண்டும். எங்களுக்கு விடை கொடுங்கள் என்று இருவரையும் வணங்கினார்கள். சரி, போய் வாருங்கள். தலைவருக்கு தங்கள் நன்றியை தெரிவியுங்கள் என்று கூறி அவர்களுக்கு விடை கொடுத்தார்கள் இளமாறனும் கயல்விழியும். படகு மீண்டும் கடலுக்குள் சென்று சற்று நேரத்தில் கண் பார்வையை விட்டு மறைந்தது. படகை அனுப்பிவிட்டு இருவரும் அருகில் தெரிந்த குடிசைகளை நோக்கி இருவரும் நடந்தார்கள். இது தமிழர்கள் நிறைந்த பகுதியா என்று கேட்டாள் கயல்விழி. இல்லை கயல்விழி, இது சிங்களர் பகுதி என்றான் இளமாறன். தமிழர் பகுதிக்கு செல்லாமல் சிங்களர் பகுதிக்கு வந்திருக்கிறீர்களே, இது நமக்கு ஆபத்தை உண்டாக்காதா என்று கேட்டாள் கயல்விழி. ஏன் பயமாக இருக்கிறதா என்று கேட்டான் இளமாறன். பயமில்லை, ஆபத்தில்லையா என்று கேட்டாள் கயல்விழி. இளமாறன் நடப்பதை விட்டு விட்டு நின்றான். அவளுக்கு நேராக நின்றான். நிலவு ஒளியில் அவள் முகத்தில் பயம் இல்லாவிட்டாலும் சந்தேகம் பளிச்சிட்டது. சட்டென்று அவளை தன்னோடு அணைத்து கொண்டான் இளமாறன்.
கயல்விழி, ஆபத்தில்லாத இடம் என்று எதுவும் இல்லை. அதை சமாளித்து வெற்றி கொள்வதுதான் நமது சாமர்த்தியம். அதற்காக நாமே ஆபத்தை நாடிச் செல்வதா? என்று கேட்டாள் கயல்விழி. நீ இருக்கும் வரை எந்த ஆபத்தையும் சமாளிக்கக்கூட முடியும் என்றான் கயல்விழி என்றான் இளமாறன். அவள் அவனை வியப்புடன் பார்த்தாள். அவளை இறுக அணைத்துக் கொண்டான் இளமாறன். கயல்விழி, இந்த இடம் சிங்களர்கள் வசிக்கும் பகுதிதான். ஆனால் நாம் இங்கு இருப்பதுதான் நமக்கு பாதுகாப்பு. ஏனென்றால் தமிழர்கள் வசிக்கும் இடத்தில்தான் அவர்கள் எதிரிகளை தேடுவார்கள். இங்கு தேட மாட்டார்கள். வா போகலாம் என்று அவளை தன் பிடியிலிருந்து விட்டுவிட்டு அவள் கையை பிடித்து அழைத்து கொண்டு குடிசை பகுதியை நோக்கி நடந்தான் இளமாறன். பல குடிசைகளை கடந்து ஒரு குடிசையின் வாயிலில் வந்து நின்று அதன் கதவை தட்டினான். ஒரு வயதானவன் வந்து கதவை திறந்தான். இளமாறனை அடையாளம் தெரிந்து கொண்டு சிரித்தபடி கதவை நன்றாக திறந்தான். வாருங்கள் வாருங்கள், உள்ளே வாருங்கள் என்று வழியை விட்டான். உள்ளே வந்த இளமாறன் பின்னால் நின்ற பெண்ணை பார்த்து முகத்தில் கேள்வியை தேக்கி வைத்தான். முத்தழகா, இவள் இவள் பாண்டிய நாட்டு தளபதியின் மகள். நமக்கு உதவி செய்ய வந்திருக்கிறாள். கயல்விழி இவள் பெயர் என்று அறிமுகம் செய்து வைத்தான். உடனே முத்தழகன் அவளை வணங்கினான். கதவை சாத்திவிட்டு இருவரையும் அமரச் செய்தான். உணவு உண்ணீர்களா என்று கேட்டான். படகிலேயே உணவு எடுத்து கொண்டு வந்தோம் முத்தழகா. நாங்கள் இங்கு தங்கிவிட்டு காலையில் புறப்படப் போகிறோம். புரவி ஒன்று வேண்டும் என்றான் இளமாறன். பக்கத்து தோப்பில் தயாராக இருக்கிறது ஐயா என்றான் முத்தழகன். முத்தழகன் அவர்கள் உறங்குவதற்கு ஒரு அறையை காட்டி விட்டு முத்தழகன் வேறு அறைக்கு சென்றான். இருவரும் அருகருகே படுத்து கொண்டார்கள். பேசிக்கொண்டே எப்போது எப்போது தூங்கினார்கள் என்று தெரியாமல் தூங்கியும் போனார்கள். விடியும் காலையில் அந்த குடிசையின் கதவு படபடவென்று தட்டப்பட்டது. இருவரும் திடுக்கிட்டு எழுந்தார்கள். முத்தழகனும் அங்கு இல்லை. இருவரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். இளமாறன் வாளை எடுத்துக்கொண்டு கதவின் அருகில் வந்து நின்றான். அத்தியாயம் பத்து இதோடு நிறைவடைஞ்சது. அடுத்த அத்தியாயத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.